உதயசூரியன் சின்னம் பதித்த பிரச்சார வாகனத்தில் கை சின்ன வேட்பாளர் பிரச்சாரம். தொகுதியில் நிற்பது உதயசூரியன் சின்னமா கை சின்னமா என்ற குழப்பத்தில் வாக்காளர்கள். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி திமுக கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக கை சின்னத்தில் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் சசிகாந்த் செந்திலின் வேட்புமனு ஏற்கப்பட்டு அவருக்கு காங்கிரஸ் கட்சியின் சின்னமாக கை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், மாதவரம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் திமுக மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர், கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து திமுக கட்சியின் சின்னமான உதயசூரியன் சின்னம் பதித்த பிரச்சார வாகனத்தில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருவதால் வாக்காளர்களுக்கிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. திமுக கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் பிரச்சார வாகனத்தில் கூட கை சின்னத்தை பதித்து பிரச்சாரம் செய்ய முடியாத நிலைக்கு காங்கிரஸ் கட்சி தள்ளப்பட்டுள்ளதா என்ற கேள்வி கட்சியினரிடையே எழுப்பப்பட்டுள்ள நிலையில் வாக்காளர்கள் மத்தியில் கை சின்னமா உதயசூரியன் சின்னமா நாம் ஓட்டு போடுவது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
வேட்பாளர் திருவள்ளூர் தொகுதி மண்ணின் மைந்தர், மக்கள் சேவகர், படித்த பண்பாளர், கட்சிக்கு எளியவர், தேசிய தோழர் திரு சசிகாந்த் செந்தில் IAS அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும்படி உங்களை அன்புடன் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி சார்பில்
இருக்கிற நிர்வாகிகள் இந்த பக்கமும் துண்டு பிரசுரம் இங்கே வச்சுக்கோங்க, கடைகளில் கொடுங்க. துண்டு பிரசுரம் யார் வச்சிருக்கீங்க? எங்க துண்டு பிரசுரம் யாருக்கு? ரெண்டு பக்கம் பிரிச்சு கொடுங்க சார். எங்க ஒன்றிய சார், எங்க துண்டு பிரசாரத்தை கொண்டாங்க முதல்ல. ரெண்டு பக்கம் பத்தாவது என்ன எடுத்தா ஒரு பண்டில் வண்டியில போடு, பிரிச்சு கொடுங்க ரெண்டு பக்கமும். அந்த நல்லாட்சி மத்தியிலே மலர்ந்திட, நாடு போற்றிடும் ஆட்சி நடந்திட, பாஜகவை வீட்டுக்கு அனுப்பிட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம், கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். உங்களின் வீட்டு பிள்ளை ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து தன்னுடைய பணியை தொடங்கிவிட்டு மக்களுக்கு பணியாற்ற வழி தந்திருப்பவர்தான் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் அவர்கள். கை.